உடைஞ்சிருக்கு? பொதுவா தீர்ப்பு சொல்றப்ப பேனாவோட நிப்பு உடையும், இங்க சுத்தியலும் ஏன் உடைஞ்சிருக்குது? எனக்கு பார்த்த பிறகு
ஹலோ, கேக்குதா? ஆ, சு- அ, ஒரு நிமிஷம். சுதர் அண்ட் கே கே, ஒரு நிமிஷம் ஸ்டேஜ் வரீங்களா please? Sudhar and K K please. Exactly, அதுதான்.
அதுக்குள்ளேயும் யோசிச்சிருவார் அவரு பதில.
பக்கத்தில் வச்சுனாலே டென்ஷனாக இருக்குது சார். சுத்தியல் உடஞ்சிருக்குல்ல, ஏன்னா அங்கே அங்கே நடந்த செயல் இந்த மாதிரி செயல் சார். படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது ஏன் அது உடஞ்சிருக்காங்கன்னா, அங்கே நடக்கிற செயல் அந்த மாதிரி செயல். ஸோ நான் இதுக்கு மேலே அது கொடுத்தேன்னா நான் உங்களுக்கு முழு டீட்டெயில் கொடுக்க வேண்டியதாக போயிடும் படத்தை பற்றி. அதெல்லாம் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா புரியும் அது.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி டைரக்டர் சார், வரலட்சுமி மேடம் வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க, அழகா நடிப்பாங்க, அதெல்லாம் ஓகே.
சொல்லுங்க.
இப்போ ரொம்ப கியூட்டா இருக்காங்க மேரேஜுக்கு அப்புறம்.
சரி. ஆ ஆ
ஆனா வந்து அவங்க அவங்க தமிழ் பேசினாலே எங்களுக்கு புரியறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஆ
நீங்க பார்த்திபன் சார் கூட சொன்னாரு, ஹேராமுக்கு அப்புறம் இந்த தமிழ் ரைட்ஸ் ராதிகா கேட்ட மாதிரி இந்த படத்துல அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து இங்கிலீஷே பேசியிருக்காங்க, எங்களுக்கெல்லாம் புரியுமா இல்ல அமெரிக்கன் தமிழர்களுக்கு மட்டும் புரியுமா?
கண்டிப்பாக கிடையாது. இன்ஃபேக்ட் இப்போ அவங்களே சொன்னாங்க பார்த்தீங்களா, ஸ்லோவாக தான் பேசுனாங்க. அதுவும் இங்கிலீஷ் கூட கண்டினியூஸாக வராது உங்களுக்கு. போயிட்டு போயிட்டு உங்களுக்கு இந்த கோர்ட்லேருந்து விஷுவல் வெளில போயிட்டு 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 திருப்பி வரும். அப்படி வரைச்சி உங்களுக்கு நிறைய உங்களுக்கு தமிழ் தான் வரும். என்னங்க இல்லை? ஸோ ஸோ அதனால வரு வரலட்சுமி க்ளீனாக பேசியிருக்காங்க, ஸ்லோவாக பேசியிருக்காங்க, புரியும்படி பேசியிருக்காங்க. அவங்களே தான் சொல்றாங்க. இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் நாள் ஒரு டயலாக் பேசும்போது வந்து எப்போ ஃபாஸ்ட்டாக பேசினாலும் நீங்கள் I repeat Krishnan பண்ணவே இல்லை. அவங்களே க நல்லா தெரிஞ்சு மெதுவாக தான் பேசினாங்க.
ஜஸ்ட் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு, ட்ரெய்லரில் நிறைய இங்கிலீஷ் இருக்கிற மாதிரி இருக்கும். படத்தில் ஆக்சுவலாக சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் தமிழ் தான். ஸோ கோர்ட் ரூம் வெளில நடக்கிறது எல்லாமே தமிழ் தான். கோர்ட் ரூமில் தமிழ் பேசினா கேவலமாக இருக்கும். அதனால இங்கிலீஷ் பேசியிருக்கோம்.
Okay okay sir. Sir அது மாதிரி படத்துல நிறைய ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாம்.
இங்க பேனர்ல யாரையும் காணாம, எங்களுக்கெல்லாம் ஹாலிவுட் ஆர்டிஸ்ட் தெரியாதுன்னு நினைச்சிட்டீங்களோ?
இல்லை இல்லை, நீங்கள் பாலிவுட் ஆச்சுன்னா உடனே நீங்கள் டாம் குரூஸ், ஏஞ்சலினா ஜோலி அந்த ரேஞ்சிலேயே இருந்தீங்கன்னா கஷ்டம். இவங்கெல்லாம் அ- அங்கேயும் அங்கேயும் அடுத்த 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 கிரேட் மூவிஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி மூவியில் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து இவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட் தான், அங்கே நடிக்கிற ஆர்டிஸ்ட் தான். உங்களுக்கு தெரியா உங்களுக்கு தெரியலைன்னா ஏன்னா because அந்த அந்த படங்கள்லாம் எப்போ பார்த்தாலும் ஆல் ஓவர் the world வருது கிடையாது. இதெல்லாம் அங்கேயே எடுக்கிற படங்கள். அந்த அதனால தான் உங்களுக்கு தெரியல. நான் உங்களுக்கு வேணா நான் ரெஃபரன்ஸ் என்னால் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா சார். யூவி சார், சார் நீங்க நீங்க சொல்றப்ப நிறைய விஷயம் சொன்னீங்க. நீங்களும் பார்த்திபன் சாரும்
அண்ணா அண்ணா உள்ள இந்த இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர்.
கொடுமையான குரலுக்கு நான் தான் ஏற்கனவே உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன் பல ப்ரெஸ் மீட்ல.
ஆ அதான் ப- ப- ஆமாம், சரி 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 சரி. என்ன அவ்வளோ என்ன நீங்கள் தனி கேரியரை மிஸ் பண்ணுறீங்களே, குரலை வச்சுட்டு என்னெல்லாமா பண்ணலாம் நீங்கள்.
இந்த thank you thank you sir.
ஆ
அதாவது இந்த படத்தை வந்து நீங்க நீங்களும் பார்த்திபன் சாரும் பேசுறப்ப எனக்கு ஒரு சின்ன பயம் வந்தது.
ஆ
அது வந்து உண்மையான பாராட்டா வஞ்ச புகழ்ச்சி அணியா?
இல்லை, இது அவ்வளோ டீட்டெயிலாக போனால் அது உண்மையான பாராட்டாக தான் இருக்கணும்.
கண்டிப்பா
மேல இருந்து வரேன்னா கொஞ்சம் தெரிஞ்சு நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இந்த டீட்டெயிலாக சொல்கிறீங்கல்ல.
பார்த்திபன் சார் உங்க பதிலையும் எதிர்பார்க்கிறேன்.
இல்லை, நான் தான் சொன்னேன் இல்லைங்க, சண்டே மட்டும் தான் நான் போய் பேசுவேன்.
தினம் சண்டே அவருக்கு ஏதோ பேசணும்னு சொன்னாங்க.
ஒரே நிமிஷம், அவர் கேட்டது அவர் கேட்டார்ல, யார் சார் நீங்க கேட்டீங்களே, நீங்க தான் சார்? ஆ சார் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிறேன் சார். உண்மை உண்மையாக தான் சார் பாருங்க. Thanks.
நீங்க கண்ணாடி போடாததுதான் முக்கியமான காரணம்.
எல்லாருக்கும் வணக்கம். சார் பார்த்திபன் சார் எழுத தவறிய பாடல் தான் நான் பாடியிருக்கேன், எழுதியிருக்கேன் இந்த படத்துக்கு. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக வேண்டியிருக்கேன் நான், சார் எழுதக்கூடாது, சார் பிஸி ஆயிடணும், சார் பிஸி ஆயிடணும் அப்படின்னு. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாய்ப்பு கொடுத்த கோபிகிருஷ்ணன் சாருக்கும் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த பாடல் மட்டுமில்லை, எல்லாரும் வந்து ஒரு சுச்சுவேஷனுக்காக பாட்டு எழுதுவாங்க, பாட்டுக்கு இந்த சுச்சுவேஷனை மட்டும் சொல்லுவாங்க. இந்த படத்தோட மொத்த கதையும் என்கிட்ட சொல்லி அந்த பாடலை வாங்கினேன். ஏன்னா அந்த ஒட்டுமொத்த கதையுடைய சாரமும் அந்த பாடலில் இருக்கும். என்னுடைய பேர் நெய்னார், என்ஒய் என்ஏஆர்னு இந்த பேர் இதில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருக்கு, கை காலெல்லாம் உதறுது.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு காலை வணக்கம்னு ஆரம்பிக்கலான்னு பார்த்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு. திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு. அவர் எந்த போர்ல இறந்தாருன்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவர் செஞ்ச கடைசி போர்ல தான் அவர் இறந்தாரு. அந்த மாதிரி இந்த கடைசியா வந்து போர் பண்ண வர்றது மாதிரி தான் இந்த கடைசியா வந்து பேச வர்றது கூட யூகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலின்னா அது வந்து யூகி சேது. அவரு உண்மையிலே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பத்தின ஒரு கணக்கு வச்சிருப்போம், அவர் இவ்வளவுதான் புத்திசாலியா இருப்பாருன்ட்டு. பட் அது வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேல ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரி தான். இந்த கற்றோரை கற்றோரே காமுறுவர் மாதிரி உங்க மேல பயங்கர காதல் சார். இந்த ஹேராம்னு ஒரு படம், கமல் சாருடைய படம். அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்கிட்ட கேட்டாங்களாம், இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் சார் கமல் சார்கிட்ட போய் ராதிகா மேம் வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை தான் சொல்ல முடியும். ஆங்கில படத்துல கூட தப்பி தவறி ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்திருக்கலாம் போல இருக்கு. இதுல ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை, மீதி எல்லாமே ஆஹ் அப்படி ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது. நைன்டீன் எயிட்டி டூவில் பால் நியூமன் பண்ண ஒரு படம் ஒன்று, வெர்டிக்ட்னு ஒரு படம் இருக்கு. நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்தா அந்த படம் வந்தது. இந்த படத்தோட ட்ரெய்லரும் அந்த படமும் வந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்கு. நான் சொல்றது கண்டென்ட் சொல்ல, கதையை சொல்ல, இந்த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே வந்தது. அதுக்கு மேல பாராட்டுறதுக்கு யுகி சேது வந்து அது புட்டு புட்டு வச்சுட்டாரு. அதனால அந்த சைடு நான் போகவே தயாரா இல்லை. அதுல வந்து எவ்வளவு டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்றதுக்கு. இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி. டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல். இந்த படத்துக்கு நான் இங்க வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல். அந்த கப்பல் வந்து கோபி, ராஜி. ராஜி நீங்க எவ்வளவு அடக்கமா இருப்பேன் பொண்ணுன்னு எனக்கு தெரியும், நீங்க எப்படி மேடைக்கு வாங்க. ஏன்னா கோபி சொன்னார், நான் வீட்டுக்கு போக முடியாது சார், நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன், அதனால கொஞ்சம் எப்படி இருந்தா என்ன காப்பாத்துங்கன்னு. நிஜமாவே ராஜி நீங்க மேல வாங்க, கோபி ரெண்டு பேரும் வாங்க. சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுங்களேன், எனக்கு கொடுக்குறதா இருக்குது. நல்லா பேசினாதான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க முடியாது, எனக்கு இப்பவே கொடுத்துருங்க. கோபி ராஜி ரெண்டு பேரும் மேல வாங்க. மேடையில் நிற்க வச்சு கலாய்க்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காப்புல, என்னையா நீ பாட்டில் வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி பார்த்துருக்க, அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு. அந்த ஹஸ்பண்ட் வந்து, இல்லை இல்லைம்மா நீ நினைக்கிற தப்பெல்லாம் நினைக்காத, உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்றதா நான் கேள்விப்பட்டேன், ஒரு டவுட் வந்தது, உண்மையிலே அவ அப்படி யூஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போய் பார்த்தேன். நான் ரெண்டையும் பார்த்தேன், கரெக்டா இருக்கு, அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தான் தெரிஞ்சுது எனக்கு அப்படின்ட்டு. வாங்க, வேலைக்காரின்னு டக்குன்னு வரீங்க பாத்தீங்களா, வாங்க.
எனக்கு வீட்டுக்கு போகணுன்னு பயம் வந்துடுச்சு. நான் ராஜி பேர் சொல்ல மறந்து போயிட்டேன். ஆமா, ஏன்னா ஆமா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வாட்டி வீசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு. என்னடான்னா கோபியோட பாஸ்போர்ட்ல போட்டோல ராஜியோட போட்டோ இல்லையா, அதனால ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதனால Raj உங்களையும் பாராட்டு, சாரி மன்னிச்சிடுங்க, சாரி.
நானும் வேலைக்காரின்னு உடனே டக்குன்னு இறங்கி வந்துட்டார், மேல வந்துட்டாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன் நான். இல்ல நீங்க நல்ல வேலைக்காரன், அதுக்காக
நீங்க ஷாம்புன்னு வேற ஏதாவது வந்தது எனக்கு.
அப்படி நொர நிறைய வரும் தெரியும் நமக்கு. இல்ல எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற புருஷனுக்கு நடுவுல நேற்று நான் கோபி கிட்ட சொன்னேன், சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக. நான் மெசேஜ் அனுப்பிச்சேன், அவர் கேட்கல, தெரியல. அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன், என்ன சார் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது, அது உடனே எனக்கு அனுப்பிச்சிருக்கலாம்ல. இல்லை சார் எனக்கு இருக்கிற வேலையில இந்த இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதை வேற ஒரு பக்கத்துல கையில பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு இந்த ஃபோனு அப்படின்னா. நான் சொன்னேன், அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுங்க சார் பக்கத்துல ஹெல்ப்புக்கு, அப்படிலாம் வச்சுக்கணும்னா நான் என் ஒய்ஃபு கிட்ட கேட்கணும் சார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒய்ஃபை கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியா தான் இருக்க முடியும். கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதம் இருக்கிறதுக்கு காரணமே ராஜி தான்.
யாராவது போனை சொல்லுவாங்களா சார்? நீங்க வேற- இப்பதான் நீங்க பெரிய புத்திசாலின்னு சொன்ன நான், நீங்க போனை வச்சுக்கணுமா? அப்ப ரெண்டு டவுட் வேற கேட்குறீங்க நீங்க. ஸோ இப்படி எதுக்காக சொல்லணும்னா, இந்த மாதிரி ஒரு கப்புள் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி பேச்சையே கேட்டுட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டம் வந்து கோபிக்கு தான் போய் சேரும். அந்த மாதிரி ஆஹ் நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு வெறும் கோபி ராஜியோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா டெஃபினட்டா அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமா படுத்திடுவாரு. ஆஹ் சில பேர் படுத்திடுவாங்க, பட் இவர் பிரமாதப்படுத்திடுவாரு. ஆஹ் வரலட்சுமி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு. டைரக்டர் வந்து அங்க ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்க கேட்குறாங்க, அதையும் கேட்குறீங்க அப்படின்றாரு இவர். நான் சொன்னேன், நீங்க தான் கேட்க சொன்னீங்க, அதுக்கப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதுல அவர் சொல்றாரு, ஒரு டேக் வந்து ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க, ஒரு ஷாட்டை ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க. இந்த படத்துல நிறைய ஷாட் இருக்கு, அது ஒரு டேக்ல ஓகே பண்ணிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு டேக் உள்ள ஒரே ஒரு ஷாட் உள்ள இரவு நிழல் படத்தை ஒரே டேக்ல அவங்க ஓகே பண்ணாங்க. நான் சொன்ன அது ரெண்டு மணி நேரம் படம். கிட்டத்தட்ட நாங்க எண்பத்தஞ்சு நாள் நாங்க ரிஹர்சல் பண்ணிட்டு கடைசியில ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்கு. அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் மோர் போகணும். அதனால எனக்கும் பதட்டம், அவங்களுக்கும் பதட்டம். ஆனா அதை ரொம்ப பிரமாதமா பண்ணாங்க. அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இவ்வளவு அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா எவ்வளவு அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லல. இந்த படத்துக்கு இவ்வளவு அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லல நீங்க. அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாவே ரொம்ப அண்டர் பிளே பண்ணிருக்கீங்க நீங்க. வழக்கமா ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க. அப்படி இல்லாம இந்த படத்துக்குள்ள நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும், அப்புறம் யுகி சேது மாதிரி ஒருத்தர் நீங்க உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். நானும் அவரும் சில நேரத்துல பொய் சொல்லுவோம், பட் இந்த மேடையில் அப்படி பொய் பொய் சொல்ல விரும்பல. அதே மாதிரி சுஹாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பத்தி எல்லாரும் பேசுவாங்க. ஆனா ஒரு அழகின்ற ஒரு திமிரு இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமா உள்ளது வந்து சுஹாசினிக்கு மட்டும்தான். பார்த்திபன் எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு பார்த்திபன் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அப்படின்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா பெண்களும் ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க, நம்பரை மறந்துடுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஐம்பது வயசுலயும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்ப தன் தன்னுடைய திமிரு மேல எவ்வளவு பெரிய ஒரு அழகு இருக்கும் பாருடா, ஐம்பது வயசுல எவ்வளவு அழகா இருக்குங்கிறது. அந்த மாதிரி ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்ஃபிடன்ஸ். எனக்கு மணிரத்னத்து மேல லவ், மணிரத்னத்துக்கு சுஹாசினி மேல love, A is equal to B, B is equal to C, then A is equal to C, அந்த மாதிரி. So we love you all. Director இந்த படத்துல ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்திச்சாரு. அப்ப அந்த சுச்சுவேஷன் சொன்னாரு. அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது. இளையராஜா சார் ஒரு மேடையில சொல்றாரு, கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராம். அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்றாரு. சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படின்னு துப்புறாராம். அவர் சுச்சுவேஷனுக்காக, அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலே வாயில போட்ட வெத்தலை பாக்கு துப்புறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு. அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவா. பட் ராஜா சார்ட்ட நீங்க என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமா தான் பாட்டு போடுவாரு. சிட்டுக்குருவின்னு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு. அது ஒன்றும் படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர். இவர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார். இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரியே அவர் ஒரு முழு கதையை சொன்னார். அப்பவே எனக்கு இந்த படத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை. அது வந்து ட்ரைலர்ல பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டா இருந்தது. இவர் யுகி சேது சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யுகி சேது சொன்ன மாதிரின்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கிறது. அட் டான் it's quite இயர்னு ஒரு படம் இருக்கு, ஒரு ரஷ்யன் ஃபிலிம். அதில் ஒரு அஞ்சு பெண்கள், எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. At dawn it's quiet year. நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேரெல்லாம் அப்படி சொல்லலாமே, இல்லாட்டி மரியாதையா இருக்கு, அதுல நம்ம வந்து கடைசியா பேச வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த படத்துல ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமா நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்துல இருக்க இந்த அஞ்சு முகங்கள். அப்புறம் இந்த படத்தை பத்தி பாராட்டுறது, நம்மளே அதை பத்தி நிறைய சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டா நீங்க ஒரு நல்ல வேர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புறோம். பொதுவாகவே இப்போ படங்கள்லாம் வந்து it may release it may not ரிலீஸ்னு ஒன்று இருக்கும். மே ரிலீஸ் மே not ரிலீஸ்னு. அப்படி இல்லை, இந்த படம் மே தேர்ட்டியத் அன்னைக்கு ரிலீஸ். வாழ்த்துக்கள், நன்றி.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இங்க வந்து அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி உங்க டைம் கொடுத்ததுக்காக. And Parthiban sir, UV sir, Suhasini ma'am, இவ்வளோ பேர் இருக்காங்க, சித்ரா சார் இங்கே இருக்கு. But thank you for gracing our film Verdict. I think என்னை வந்து ஃபர்ஸ்ட் ஹாலிவுட்னு சொல்லலாமா கிருஷ்ணா சார்? ஹாலிவுட்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ற first I think it will be you, because நான் வந்து எந்த படத்துல வந்து எந்த அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் எந்த படத்துலையும் பேசினதில்லை. பட் எனக்கு இங்கிலீஷ் ஒரு பக்கம் ஈஸி, because என்னோட திங்கிங் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். ஸோ அதனால எனக்கு அது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. அண்ட் என்னன்னா இதுல படிச்ச கொஞ்சம் ஸ்லோவாக பேசணும். ஏன்னா நான் இங்கிலீஷ்ல பேசணும்னா பயங்கரமா ஃபாஸ்ட் பேசி யாருக்குமே புரியாது. ஸோ கோர்ட்டுக்கே புரியாது. ஸோ வந்துட்டு அது வந்து அந்த எஃபர்ட் எடுத்து கொஞ்சம் ஸ்லோவாக பேச ட்ரை பண்ண அந்த படத்துல. And it was a very nice experience, because அவங்க சொன்ன மாதிரி அஹ், நம்ம உலகத்துல ஒரு ஆக்டிங் நடக்கும், அவங்க உலகத்துல ஒரு வேற மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கும், ஒரு வேற மாதிரி ஆக்டிங் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ப்ராசஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஈக்குவலா வந்து நம்ம நடிக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஹெல்த்தி காம்படிஷனா இருந்துச்சு. அண்ட் எனக்கு வந்து ஆனான்னு சொல்லி ஒரு எனக்கு ஏத்து வந்து ஒரு ஆக்டர் இருந்தாங்க. I thought she was amazing. ஏன்னா அவங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு போட்டி மாதிரி நடந்துருந்துச்சு. And that was I think அதுதான் வந்து அந்த படத்துக்கு அந்த ஃபிளேவர், because ரெண்டு லாயர்ஸ் வந்து அவங்க எதுக்கும் போது அந்த அந்த ஒரு டென்ஷன் தான் கிரியேட் பண்றது தான் வந்து அந்த படம். So I think here I want say say thanks to Anna. She gave me a lot of courage and challenged me also to be a better actress சொல்லலாம். அண்ட் மேம், சுஹாசினி மேம் கூட வந்து எனக்கு காம்பினேஷன் கிடையாது, but I think she is only one who say literally she seen me from this size. So அந்த வயசுலேருந்து I think I been running behind her all the time. Every time I see her, Suhasini aunty, Suhasini aunty, she always knows me as a kid. And அந்த ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு வரைக்குமே வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. She anything happen, she'll be the first one to message me and say, "I'm so happy for you" சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து மெசேஜ் வந்து அவங்க கிட்ட தான் வரும். அண்ட் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிட்ட காரணம் வந்து கோபி சார். அவர் அவர் பை டிஃபால்ட் வந்து எந்த படம் பண்ணாலும் வரும், இந்த படத்துல பண்ணாலும் வரும் சொல்லி ஃபர்ஸ்ட் கால் வரது வந்து எனக்கு தான் வரும். And thank you, Gopi sir, because I think you always kept me in your நிபுணன் ஒரு படம் பண்ணேன். அப்போ வந்து அவர் கூட தான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணேன். So he was E P அந்த ப்ராஜெக்ட் அண்ட் அந்த டைம்ல ஸ்டார்ட் பண்ணது. So thank you, Gopi sir, for always keeping me in your heart and always offering me anything that you come across will first come to me, I know for sure. So அதனால thank you, thank you Rajima for being his support system. And uh, Krishna sir, thank you so much. This film was uh, a very different experience for me. And நீங்க சொன்ன மாதிரி ஒரு different version of me. And இந்த படத்தை வந்து ப்ரொடியூசர் வந்து ஆக்சுவலாக ப்ரொடியூசரா இல்லை வந்து என்னன்னு தெரியல, because ஒரு டைம்ல வந்து லெவன் கிளாக் ஓகே எல்லாரும் ஆர்டர் கொடுத்தீங்களா, யாருக்கு யாருக்கு என்ன சாப்பாடு வேணும் என்னன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் இறங்கி எல்லாருக்கும் ஆர்டர்லாம் எடுத்து சாப்பாடுலாம் போய் அவர் தான் ரெடி பண்றாரு. அண்ட் I think அவர் வந்து நீ அவர் கேரக்டர் வந்து நீங்க படத்துல பார்க்கும்போது டோட்டலா கன்ஃபியூஸ் ஆகுது. இவர் யார் கூட தான் இருக்காரு, இவங்களா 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 யார் அது சொல்லி நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு அவர் பயங்கரமா வந்து ஒரு பிளே பாய் இமேஜா வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு இந்த படத்துல. And all the very best. Welcome to Indian cinema, <laughs> that's all I can say, because you've already performed here. And uh, Parthiban sir, thank you for being here today. And um, you always know I love you for the longest time and I admire your work. And uh, உங்க கூட வந்து ஒர்க் பண்ணது வந்து எனக்கு பயங்கரமான ஒரு ஒரு ஆல்வேஸ் ஒரு excited feeling, and I'm really honored that I got to work with you. And you, I'm a massive fan of your writing. I love your writing. I not a day that I've not seen your work and laughed. I think over and over again, you bring a smile to my face always. And to hear such amazing words from you வந்து ரொம்ப ரொம்ப I felt very um, blessed, and a lot of gratitude to all of you here who said spoke such nice things about me. Thank you. And I will continue to do my best and entertain you all. Thank you so much.